Welcome to Uma Haribabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ராகி சிம்லி பார்க்க போகிறோம். எப்படி ஈஸியாக செய்கிறது அப்படின்ட்டு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ராகி மாவு, அதிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், தேங்காய், எள், வறுத்த எள், வெல்லம் தூள் பண்ணி வச்சுருக்கேன், வேர்க்கடலை வறுத்து வச்சுருக்கேன். இப்போ மாவு பிசைஞ்சிட்டு வந்துடலாம். நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு துணி வச்சு அதில் தட்டிக்கங்க. கொஞ்சம் மொத்தமாக தட்டினாலும் பரவாயில்லை. வேக விடுங்க. வேக விட்டு கொஞ்சமாக இது உடனே கலர் சேஞ்ச் ஆகிடும், அதனால் உடனே திருப்பி போட்டுருங்க. கொஞ்சம் நல்லா வெந்ததும் எடுத்துருங்க. எடுத்து ஆற வச்சுருங்க. அதே மாதிரி நான் இன்னும் ரெண்டு இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். வேக வச்சு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடு ஆறின உடனே மிக்சி ஜார் ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஆறியாச்சு. ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதில் மிக்சி ஜாரில் போட்டு இதை ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்க வேண்டியது தான். ஒரு சுற்று விட்ட உடனே இப்படி தான் இருக்கும். அதில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டா அவ்வளோதான், முடிஞ்சது. அவ்வளோதான். மிக்சியில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்படி இருக்கும். அந்த வேர்க்கடலை ஒன்று ரெண்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நான் தேங்காய் சேர்த்துக்கலாம், சின்ன சின்ன துண்டாக. எள், நான் கருப்பு எள் வறுத்து எடுத்துருக்கேன். தேவையான அளவு வெல்லம், நான் நாட்டு சர்க்கரை தூள் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இதையெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். அதிக நேரம் கூட இது தேவைப்படாது. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். பசங்களும் இதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, இனிப்பு இருக்கிறதுனால. இந்த தேங்காவும் வேர்க்கடலையும் வந்து சாப்பிடும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாயில் தட்டுப்படும் போது. அவ்வளோதான், உருண்டை வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஈஸியாக ராகி சிம்லி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.